வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி இறால் கிடச்சிருக்குது. தம்பி இறால் வலைக்கு போனால் இன்றைக்கி வரி இறால் கிடச்சிருக்கு. இந்த வரி இறாலை வச்சு தான் இன்றைக்கி நல்லா இறால் தொக்கு செஞ்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். செமையாக இன்றைக்கி தான் இறால் கிடச்சிருக்குது. ஆனால் வரி இறால் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதை ஃபுல்லாக நம்ம நம்ம உடச்சி க்ளீன் பண்ணி எடுக்கணுங்க. எடுத்துக்கிட்டு தான் நம்ம இறால் தொக்கு வைக்கணும். கிராமத்து ஸ்டைலில் வைப்போம் இன்றைக்கி நம்ம. இந்த மாதிரி இறாலை எடுத்து இப்படி உடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கத்தியை வச்சு இப்படி குறுக்கு சைடில் இப்படி கிழிச்சு எடுத்தோம்னா உள்ளே ஒரு நரம்பு மாதிரி இருக்குங்க. அது வந்து பாசியும் மணலும் தான் இருக்குங்க பாருங்கள். இப்போ இறாலையெல்லாம் நல்லா உரித்து எடுத்துட்டோம். நல்லா அலசி எடுத்துக்கிருவோம்.
இப்போ இறாலை வந்து நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அடுப்பில் வச்சு அப்படியே லேசாக வதக்கி விட்டுக்கிருவோம். இப்போ பாருங்கள், அப்படியே நம்ம இப்படியே குலுக்கி விடுவோம். பாருங்கள் இறால் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி செவந்து வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்படியே நம்ம கொஞ்சம் செவந்து வரத்தட்டியும் நல்லா குலுக்கி குலுக்கி விடணும். தாளிக்காமலே இப்படி வதக்கிக்கிட்டு தாங்க நம்ம தொக்குக்கு ரெடி பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா இறால் வெந்து வந்துருச்சு. போதும், இப்போ இறக்கி வச்சுக்கிருவோம். இப்போ வெங்காயம் தக்காளி மிளகாயெல்லாம் நறுக்கி எடுத்துக்கிருவோம். அப்புறம் அம்மியில் தேங்காயை அரைச்சிருவோம்.
என்ற வெளியே போய்.
இப்போ வெங்காயம் தக்காளி மிளகாலாம் நறுக்கியாச்சு. இப்போ தேங்காவை அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிருவோம். தொக்குக்கு தேங்காய் இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் மூணையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ சின்ன வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாத்தையுமே இந்த தேங்காயோடு சேர்த்து அரைச்சிருவோம்.
இப்போ அரைச்சாச்சு, நம்ம வலிச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ பட்டை வகை எல்லாம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். தக்காளி மிளகாயை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம நல்லா வதக்கி வச்ச இறாலை சேர்த்துக்கிடுவோம். நம்ம தாளிப்பில் வந்து நல்லா இறாலை வதக்கி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அம்மியில் அரைச்ச தேங்காய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும், சின்ன வெங்காயம் ஏன் வச்சுருக்கேன்டா நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லா கொடுக்குங்க, அதனால சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ இறாலோட இதை கலந்துருவோம். ஏண்டா இஞ்சி பூண்டு அந்த பச்சை வாடை மாறக்கட்டிக்கு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம்.
இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். நல்லா தட்டை போட்டு மூடிடுவோம். நல்லா இஞ்சி பூண்டு எல்லா சாறும் வந்து அந்த இறாலோட இறங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்ருவோம் அப்படியே மூடி. இப்போ திறந்து பார்ப்போங்க. இப்போ வந்து பொடியை சேர்த்துக்கிருவோம். கறி மசாலா பொடி, மிளகு பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, மஞ்சத்தூள், குழம்பு மசாலா பொடி இது தாங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கிருவோம். இப்போ பாருங்கள், மல்லித்தழை இருந்துச்சுன்னா நீங்கள் மேட்டாப்பில் தூவி விட்டுக்கோங்க. எங்கள்கிட்ட மல்லித்தழை இல்லை. அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். நல்லா கொதிச்சு நல்லா தொக்கு டேஸ்ட்டுக்கு வரும்போது நம்ம இறக்கிக்கிருவோங்க. இறால் தொக்கு ரெடி ஆகிருச்சு. இப்போ பாப்பாவுக்கு வைக்கிறேன். அவங்க சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், நல்லா வாசத்தோட கம்ம கம்மன்னு இருக்குது இறால் தொக்கு. போது அந்த வாசம் நம்மளுக்கு மூக்கில் தைக்கிது. பாருங்கள், இறால் எப்படி ரவுண்டாக இருக்குதுன்னு. அப்படியே சுட சுட இருக்குது. சாதத்தில் பிணைஞ்சு அப்படியே வாய்க்கில் வச்சுருவோம். இப்போ என் மருமையனும் வந்துட்டான். அவனுக்கும் இப்போ கொஞ்சம் இறால் தொக்கு வச்சு கொடுப்போம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவான். அருமையாக இருக்குதுங்க இறால் தொக்கு. இது வந்து நம்ம கிராமத்தில் வைப்பாங்கல்ல, அந்த ஸ்டைலில் வச்சுருக்கோங்க. உண்மையிலே நல்லா அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இறால் வாங்கி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி உண்மையிலே அவ்வளோ அருமையாக இருக்குது, ருசியாகவும் இருக்குது. இப்போ பாப்பா சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுவாங்க.
இறால் தொக்கு எங்கள் அத்தை வச்ச இறால் தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள்.
இன்றைக்கி நல்லா இறால் தொக்கு வச்சு பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கேன். நல்லா விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம டெய்லி வித விதமாக ஏதாவது ஒன்று கிடைக்க கிடைக்க சமைச்சு சமைச்சு இப்படி சாப்பிட வேண்டியதாங்க சந்தோஷமாக. நீங்களும் நல்லா இந்த அடிக்கிற வெயிலுக்கு விதவிதமாக சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. எங்கள் அண்ணனுக்கு இன்னும் லீவ் விடலை, இருபத்தாறாம் தேதி தான் லீவ் விடுவாங்க. அப்போ நாங்கள் கூட்டிகிட்டு வருவோம்.
முகேஷ்க்கு வந்து சொன்னாப்புல ஸ்கூல் லீவு விடலை, இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து தான் லீவு. அவங்களுக்கு எக்ஸாமே இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அவனையும் கூப்பிட்டு வந்துடுவோம் தம்பியும்.